1971ல ஒரு அப்பா அம்மாவுக்கு ரெண்டாவது பையனா ஒருத்தன் பிறக்கிறான். இவனோட அண்ணன் ஐஐடில படிச்சு பிசினஸ் பண்ண போயிட்டான். ஆனா இவனுக்கு 10th அப்புறம் படிக்க பிடிக்கல. ராயல் என்ஃபீல்டுல அப்ரண்டிஸா வேலை கிடைச்சு 6 மாசம் வேலைக்கு போய் அப்பாவுக்கு வேலை பிடிக்கலங்கிறதால அந்த வேலையை விட்டுட்டு ஈரோட்ல ஒரு கார்மெண்ட்ஸ் கம்பெனில வேலைக்கு சேர்ந்து இந்தியா ஃபுல்லா சேல்ஸ்க்காக சுத்தி நல்லா இங்கிலீஷ் கத்துக்கிட்டு அந்த வேலையை விட்டுட்டு இன்னும் 3 பார்ட்னர்ஸ் கூட சேர்ந்து பிசினஸ் ஆரம்பிச்சு ஹெவி லாஸ் ஆகி டோட்டலா க்ளோஸ் பண்ணிட்டு வேற கார்மெண்ட்ஸ் கம்பெனில போய் வேலைக்கு சேர்ந்து அதே நேரத்துல மாடலிங்ல கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் இருந்ததால அதையும் கத்துக்கிட்டு முதல் முறையே ஹெர்குலஸ் சைக்கிள் ஆட்ல நடிச்சு அதுக்கப்புறம் 1990ல என் வீடு என் கணவருங்கிற படத்துல ஒரே ஒரு சீன் ஸ்கூல் பையன் கேரக்டர். 1993ல பிரேம புஸ்தகம்னு ஒரு தெலுங்கு படத்துல 22 வயசுல ஹீரோ சான்ஸ். அந்த டைரக்டர் ஷூட்டிங் பாதியிலே செத்து போவே, அந்த படம் பாதியிலே நின்னு போவே. அதுக்கப்புறம் அதே வருஷத்துல தமிழ்ல அமராவதி போஸ்ட் ப்ரொடக்ஷன்ல இருக்கும் போதே ஒரு ரேஸ் ட்ரைனிங்ல ஆக்சிடென்ட், 3 மேஜர் சர்ஜரி, 1.5 வருஷம் பெட் ரெஸ்ட். 1995ல ஃபர்ஸ்ட் ஹிட் ஆசை 1999ல அமர்.
மீனம்மா.
இந்த கதை.